ஓம் ஞானமூர்த்தி சிவ சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன, வாழ்வியலால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக கொடுக்குறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை ஒருவர் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வந்து அண்ணன் தம்பிகளோட சகோதர உறவுகளோட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற சூழல் கண்டிப்பாக உருவாகாது. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சண்டை போட்டுட்டே இருக்கணும். இவங்கள பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்கள பார்த்தா இவங்களை பிடிக்காது, இது போன்ற சூழல் கண்டிப்பாக இருக்கும். குரு பார்வையில் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும், எதுவுமே எல்லை மீறி போகாது. குரு பார்வையில் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை அடிக்கடி வந்து உங்களுக்கு தூண்டி கொண்டே இருக்கும் இந்த கிரக சூழல்கள். செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மங்களகாரகன். அப்போ மங்களகரமான ஒரு விஷயம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன? திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். உங்களுக்காக திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் யோசிக்கும் போது, நகரும் பொழுது உங்களுக்கு வந்து திருமணத்தில் வந்து அந்த பொண்ணை பார்த்தா பிடிக்கல, இந்த மாப்பிள்ளை பிடிக்கல, இப்படி தள்ளி தள்ளி யாரா ஒருத்தர் வந்து கூட இருந்து உங்களை வந்து தள்ளி தள்ளி ரத்த உறவுகள் என்று சொல்லக்கூடிய வயதான உறவுகள் என்று சொல்லக்கூடிய உறவுகள் அப்படியே நகட்டி நகட்டி கொண்டு போகுமே தவிர, நீங்கள் கரெக்டாக நீங்கள் போய் சேர உங்களை வந்து அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தை முடிக்கிறதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்கி கொடுக்காது இந்த கிரக சேர்க்கைகள். ஏன்னா செவ்வாய் சனி அப்படிங்கிறது விபத்து, சண்டை சச்சரவுகள், இதை கண்டிப்பாக தூண்டும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்குமான்னா இந்த பலன் அப்படிங்கிறது பொதுவான பலன். ஆனால் அந்த செவ்வாய் சனி உங்கள் ராசி லக்கணப்படி என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ அது சார்ந்த விஷயத்திலையும் வந்து கண்டிப்பாக தொல்லைகள், பிரச்சனைகள், ஏண்டா இந்த இடத்த வாங்கணும், எதுக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு நம்ம நகரணும் அப்படின்னு கண்டிப்பாக அது யோசிக்க வைக்கும். செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க நல்லா செக் பண்ணி பாருங்க. திருமணம் அமைப்புல இருப்பேன், திருமணம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் பெண்களாக இருந்தால் அவங்க மாங்கல்யத்தை கழட்டி, நீ எல்லாம் ஒரு மனுஷன், உன் கூடலாம் நான் வாழணுமா, நீயே வேண்டாம், உன் தாலியை வேண்டாம், தாலி கழட்டி வீசுகிற அமைப்பெல்லாம் நிறைய ஜாதகம் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ இது போல அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? இந்த செவ்வாய் சனி உங்கள் ராசி லக்கணப்படி என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு தொல்லை இல்லாமல் இருப்பதற்கும், பொதுவான செவ்வாய்னா சகோதர உறவு, செவ்வாய்னா ரத்தம் சார்ந்த உறவுகள், செவ்வாய் அப்படிங்கிறது உங்கள் ரத்தத்தில் உருவான உங்கள் குழந்தைக்கும் எடுத்துக்கலாம், உங்களுடைய தேக ஆரோக்கியம், இது போன்ற விஷயங்கள் அடிக்கடி விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்க கண்ணில் படாமல் இருக்கணும், நீங்களே விபத்துல சிக்காம இருக்கணும்னா நீங்க என்ன செய்யணும், நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறைகள் என்ன, இதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத நீங்க தெளிவாக நீங்க ரெகுலராக செஞ்சுட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில நெருக்கடிகள் வந்தாலும் மிகப்பெரிய தொல்லைகள் இருக்காது. அப்படியே கடத்தி அந்த கிரகங்கள் உங்களை கூப்பிட்டு போயிட்டே இருக்கும்.
ஒரு ஏழரை சனியும் அஷ்டம சனியும் வந்துட்டுனா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க மிகப்பெரிய கஷ்டம், பாவம் ஏண்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த ஏழரை சனி தாக்கங்கள் இருக்கும். ஏன்னா அங்கே சனி பகவான் கெட்டு போயிட்டார் செவ்வாயின் பார்வையால், செவ்வாயோட சேர்ந்த காரணத்தினால். அப்போ செவ்வாயின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு இப்படி இழுத்து கொண்டு விட்டுட்டே இருக்கும். அப்போ இது போல அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகப்படி அந்த செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றார், சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாருன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல பரிகாரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக வாழ்க்கையில வாழ்வியலாகவோ உணவாகவோ நீங்கள் வந்து தெய்வ வழிபாடாகவோ எடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கும்போது நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும், சனி பகவானால் வரக்கூடிய தொழில் லாபங்கள் வளர்ச்சியாகும். என காலதேவனுக்கு 1ஆம் அதிபதியும் காலதேவனுக்கு 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியும் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சனி செவ்வாய். அதே சமயத்துல காலதேவனுக்கு 8ஆம் அதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான். அப்போ ஆயுள் தொல்லைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும் உங்கள் சகோதர உறவுகளோட சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்ன்னு இப்படி அலையாமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறைகளை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருங்க. செவ்வாய்னா காப்பர் கம்பி, சரிங்களா, கரண்ட் ஃபயர் செவ்வாய் அப்படிங்கிறது. அதே சமயத்தில் சனி அப்படின்னா இரும்பு. இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்து சேரும் பொழுது அங்கே ரன்னிங் ஆகும் பார்த்தீங்களா. காப்பரில் வந்து ஒரு மோட்டர் தயார் பண்ணுறாங்க, இரும்பு காப்பர் எல்லாம் கலந்து தான் மோட்டர் இருக்குது. மின் மோட்டாரை போட்ட உடனே அது ரன்னிங் ஆகும். இந்த மாதிரி ரன்னிங் ஆகிற பொருள் மின் மோட்டார் சம்பந்தப்பட்ட பொருள் உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், எந்த தெய்வம் கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கோவிலில் போய் வழிபாடு செய்ய போகிறீங்க, அந்த கோவிலில் என்னப்பா தண்ணி வரலையா, தண்ணி வரலைப்பா மோட்டர் ரிப்பேர்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த இறைவன் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டே தம்பி உன் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது, அதனால தான்டா இப்போ நீ இருக்கும்போதே வந்து கேட்குறாங்க, நீ போய் அந்த மின் மோட்டாரை ரெடி பண்ணி கொடு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் சொல்லாமல் சொல்வது தான் இந்த பரிகாரம். ஏன் மற்றவங்கெல்லாம் இருக்கும்போது அந்த மோட்டர் ரிப்பேர்னு சொல்லிக்கலாமே, ஏன் நீங்கள் நிற்கும்போது மட்டும் அந்த அந்த வார்த்தை உங்க காதில் விழுது அப்படின்னாச்சுன்னா, நீ புரிஞ்சு இந்த மின் மோட்டாரை மட்டும் எனக்கு ரெடி பண்ணி கொடுப்பா, உனக்கு செவ்வாய் சனி தோஷத்தை நான் நிவர்த்தி செய்து தாரேன் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலில் நிற்கிற அந்த அசிரியர் வாக்காக அந்த இறைவன் சொல்கிற விஷயம்தான் இந்த விஷயம். அப்போ செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. எந்த தெய்வம் கோவிலாக இருந்தாலும் சரி, இஷ்டப்பட்டு போகிற தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக ஃப்ரெண்ட்ஸோட போகிறோம், அண்ணன் தம்பிகளோட போய் ஒரு கோவிலில் போய் நிற்கிறோம், அந்த இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு கோவிலில் வந்து மின் மோட்டார் ரிப்பேராக இருந்தால் கூட நீங்கள் சரி செய்து கொடுத்து வந்தால் இந்த செவ்வாய் சனி வாழ்க்கையில தொல்லையே கொடுக்காது. ஏன்னா சனி அப்படிங்கிறது இரும்பு, துரு பிடிச்ச இரும்பு, நல்ல இரும்பாலும் நல்ல இரும்பா இருந்தால் கூட துரு பிடிக்கிற இரும்பு சனி அப்படிங்கிறது. இப்போ செவ்வாய் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கட்டடம் எடுத்துக்கு பாருங்க, தெரியும் உங்களுக்கு. சனியும் செவ்வாயும் சேர்ந்தால்தான் அங்கே கட்டடங்கள் உருவாகும்.
அதில் தான் நம்ம குடியிருக்கிறோம். தெய்வங்களும் அங்கே தான் குடியிருக்குது. அப்போ இந்த கட்டடங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே வந்து செவ்வாய் சனியை வந்து ஒன்றா சேர்க்கும் போது தான் செங்கல், சிமெண்ட், மண் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சம்பந்தப்பட்ட அமைப்புகள். அப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்த்து உடச்சி அடைச்சி பிடிச்சி கிடிச்சி களைச்சிக்கெல்லாம் கெட்டி ரெடி பண்ணி வரும்போது அங்கே உருவமாக மாறுது பார்த்தீங்களா? இது போல நீங்கள் வந்து இந்த செவ்வாய் சனியை வந்து நீங்கள் யோகமாக நீங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னாச்சுன்னா மின் மோட்டார் ஒன்று வாங்கி அதை வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் நீங்கள் அதை மாட்டி விட்டு ரன்னிங்கில் விட்டுருங்க, அவ்வளோதான், ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. செவ்வாயால் வரக்கூடிய யோகங்கள் வரும், சனி பகவானால் கிடைக்கக்கூடிய தோஷங்கள் விலகி யோகங்கள் வரும், தொழில் லாபங்கள் இருக்கும், பாதகங்கள் இருக்காது, உயிர் சம்பந்தப்பட்ட சேதாரங்கள் இருக்காது. ஏன்னா அங்கே செவ்வாய் சனி இயங்கிக் கொண்டே இருக்குது இறைவன் சன்னிதானத்தில். இது கோவிலில் செய்யக்கூடிய விஷயம். வீடுகளில் நம்ம அண்ணன் தம்பி வீட்டுக்கு போகிறோம், என்னன்னு தெரியலையாப்பா மோட்ரு வேற ரிப்பேர் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்கள் செலவில் செஞ்சு கொடுங்க. பழசே நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, புதுசாக வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. குரு பார்வையில் இருந்தால் புதுசு வாங்கி கொடுங்க. குரு பார்வையில் உங்கள் ஜாதக அமைப்பு இல்லை அப்படின்னாச்சுன்னா பழசையே ரெடி பண்ணி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய உங்கள் சகோதர உறவுகள் வீட்டில் இது போன்ற மோட்டார், மின் மோட்டார் ரெடி பண்ணி நீங்கள் கொடுக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு செவ்வாய் பகவான் யோகமாக வேலை செய்வார். அப்போ இந்த அமைப்பு இருக்குதுன்னா இதை நீங்கள் வாழ்வியல் பரிகாரமாக எடுத்துக்குங்க. வருஷத்தில் ஒரு தடவை ஒரு மின் மோட்டார் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே செவ்வாய் சனி தோஷம் செய்யாதுங்க, யோகத்தையே செஞ்சுக்கிட்டே இருக்கும். தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து நெருக்கடி வரும் காலகட்டங்களில் நெருக்கடிகள் வரும். ஆனால் அது பெருசாக வந்து கொண்டு போய் உங்களுக்கு வந்து கழுத்தை நெருக்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தாது. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எங்கேயும் கொண்டு போகாது. இது ஒரு வகை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து அஞ்சாம் அதிபதியாக இருந்தால், சனி அஞ்சாம் அதிபதியாக இருந்தால், அஞ்சாம் அதிபதி நட்சத்திர சாரங்கள், பார்வை, தொடர்பு இது போன்ற அமைப்பில் இருந்தால் நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலை செய்யலாம். ஒன்பதாம் அதிபதி பார்வை, சேர்க்கை இது போன்ற அமைப்பில், ஒன்பதாம் இடம் தொடர்பு இது போன்ற அமைப்பில் இருந்தால் இஷ்டதெய்வம் கோயிலை செய்யலாம். மூணாம் இடம் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் சகோதர உறவுகள் வீட்டுக்கு செய்யலாம். இப்படி நீங்கள் உங்கள் ராசி லக்கணப்படி அந்த ஸ்தானத்தை இருந்தால் போல நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அங்கே செவ்வாய் சனி யோகமாக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் சனி சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலே சகோதரருக்குள்ள வந்து இடம் நிலம் சார்ந்த விஷயத்துல வந்து கண்டிப்பாக பிரச்சனையை தூண்டும். கொஞ்சம் விட்டு கொடுங்க, அவ்வளோதான். கொஞ்சம் விட்டு கொடுங்க. சனி அப்படிங்கிறது நிதானமாக போவது, செவ்வாய் அப்படிங்கிறது வந்து வேகமாக செயல்படுவது. இந்த இரண்டும் ஒன்று சேரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வேகமாக முயற்சி பண்ண முடியாது. நல்லா பாருங்க, ஒரு மின் மோட்டார் எடுத்துக்கோங்க, அது சனி பகவான். உள்ளே இருக்கிற காயில் அப்படியே செவ்வாய் பகவான். செவ்வாய் வேகமாக ரன்னிங் ஆகினா தான் அது இயங்கும். ஆனால் சனி பகவான் அங்கே நகர மாட்டார், அங்கேயே நிலையாக இருப்பார், இரும்பு உருவத்தில். அங்கே செவ்வாய் மட்டும்தான் ரன்னிங்கில் போயிட்டே இருப்பார்.
அப்போ நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து சார்ந்த விஷயத்தை பேசுகிறோம் அப்படின்னாச்சுன்னா நல்லா நிதானமாக யோசித்து, என்னப்பா வேணும், 2 சென்ட் அதிகமாக வேணுங்கிறியா எடுத்துக்க, 2 அடி அதிகமாக வேணுங்கிறியா எடுத்துக்க, 3 அடி நிலம் கேட்டு தானங்க பரந்தாமன் வந்து இந்த பூமியை அளந்தார். நம்ம 2 அடி இடத்த அண்ணன் தம்பிகளுக்கு விட்டு கொடுக்கறதுனால நம்ம வாழ்க்கையில் வந்து சத்தியமாக தோற்க மாட்டோம். இரத்த உறவுகளுக்கு உங்களுடைய தாயின் வயிற்றில் ஒன்றாக பிறந்து வளர்ந்த ஒரே தாயின் வயிற்றில் வந்து பால் குடித்து வளர்ந்த உங்கள் சகோதர சகோதரி, உங்கள் எச்சிப்பால் அவங்க குடிச்சிருப்பாங்க, இல்லை அவங்க எச்சிப்பால் நீங்கள் குடிச்சிருப்பீங்க. இது போன்ற உறவுகளுக்குள்ள விட்டு கொடுக்குற ஒரு மனப்பான்மை மட்டும் கொஞ்சம் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு அந்த காலகட்டங்கள் வரும்பொழுது பிரச்சனைகள் உருவெடுத்தாலும் சரி நீங்கள் வச்சுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அண்ணா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தம்பி நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த செவ்வாய் சனிக்கு உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கொண்டே போகாது. இங்கேயே சுமூகமாக முடிஞ்சு போகும். அங்கே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகமும் சந்தோஷமாகும். இப்போ உங்கள் அண்ணன் தம்பின்னு சொல்லக்கூடிய உறவுக்கு வந்து நீங்கள் ஒரு அரை அடி இடத்த விட்டு கொடுத்தீங்கன்னா, எங்கள் அண்ணனுக்கு என்னப்பா, என் தம்பிக்கு என்னப்பா, எனக்கு விட்டு கொடுத்தான் அப்படிங்கிற அந்த சந்தோஷம் வருது பார்த்தீங்களா? இந்த சந்தோஷம் வரும்போது செவ்வாயாகி இருக்கக்கூடிய நீங்கள் அந்த சந்தோஷத்தை படும்பொழுது அங்கே சனியால் வரக்கூடிய கெடு பலன்களை அங்கே சனி பகவானே வந்து பரவாயில்லையாப்பா கரெக்டாக தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். ஏன்னா காலதேவனுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசிக்கு அதிபதி தான் சனி பகவான். அவரே அண்ணன் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கும் வருவார். செவ்வாய்னா சகோதர உறவு, சரிங்களா? 11ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து மூத்த சகோதர உறவுக்கே வந்துடுறார். அப்போ அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் விட்டு கொடுப்பது மட்டுமே உங்களுக்கு பரிகாரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமான ஒரு விஷயம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள். வீட்டில் வந்து ஒரு காது குத்து வைக்க போகிறோம், ஒரு பிறந்தநாள் கொண்டாட போகிறோம், ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்தை நகர போகும்போது அங்கே செவ்வாய் பகவான் வேகமாக சுறுசுறுப்பாக ஓடுவார். சனி பகவான் காலை பிடிச்சி இழுப்பார். ஏன் ஓடுற, இன்னும் சேர்ந்தானே உட்காந்துருக்கிறோம், ஏன் உனக்கு மட்டும் அவசரம், நானும் சேர்ந்து வரேன்னு போவார். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வாயின் வேகத்துக்கு சனி பகவான் ஈடு கொடுக்க முடியாத காரணத்தினால அந்த விஷயம் தடையாகும். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? நல்லா கனெக்ட் பண்ணிங்க. செவ்வாயினா சகோதர உறவு, சனி அப்படின்னா வயதான உறவுகள். உங்கள் வீட்டில் இருக்கிற வயதான உறவுகளுக்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய உங்கள் சகோதர உறவுகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செவ்வாய் சம்பந்தப்பட்ட அந்த மங்களகரமான விஷயத்தை நோக்கி நகருங்க. வயதான தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிட்டு ஏதாவது வந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இழுத்து பேசாமல் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வாயை குறைச்சி பேசுங்க தாத்தா பாட்டி, அம்மா அப்பா. ஏன்னா வயசானவங்க அம்மா அப்பா இருந்தால் கூட சில நேரத்தில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன பேசுவாங்கல்ல. இதை நீங்கள் இங்கேயே சரி கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகிறது தான் கரெக்டு. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் மங்களமான விஷயத்தை நோக்கி நகரும் பொழுது சனி பகவான் கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக வயதானவங்க சித்தப்பா, தாத்தா, பாட்டி போன்ற வயதான உறவுகள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற வயதான ஜீவன்கள் அது யாராக இருந்தாலும் சரி, சனி பகவான் உங்கள் ராசி லக்கணப்படி அவர் என்ன ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரோ அந்த உறவு சார்ந்த விஷயமாக வந்து உள்ளே வந்து என்னடா நீ பார்க்குற பொண்ணு பார்த்துக்க, பொண்ணுக்கு மூக்கு வடக்க இருக்குது, காது கிழக்க இருக்குது இப்படின்னு அவங்களே ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் தான் யோசிக்கணும் அந்த இடத்துல.
இதை செய்யவா வேண்டாமா அப்படின்ட்டு. எப்போவுமே வந்து ஒரு கிரகங்கள் வந்து சேர்க்கை இருக்கும்போது அது சார்ந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கும்போது அந்த கிரக காரக உறவுகள் உங்களை வந்து நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ நீங்கள் செய்ய போகும்போது அது கண்டிப்பாக குறுக்க நிற்கும். அதை செய்யவா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் தான் யோசிக்கணும். அந்த இடத்துல தெளிவாக ஒரு முடிவு எடுக்கலாம். தெளிவாக முடிவு எடுக்க வேண்டும், அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. அப்போ இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிற இந்த அமைப்பு இருக்கிறவங்க வந்து பாருங்கள், நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ஏதோ ஒரு கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் வந்து கிடா வெட்டி பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறது இது போன்ற அமைப்பு உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அதை கரெக்டாக கையில் பிடிச்சி தவறாமல் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்நாளில் செவ்வாய் சனி தோசை செய்யாது. ஏன்னா சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆடு மாடு போன்ற விஷயத்துக்கு எடுத்துக்கலாம், கால்நடைக்கு எடுத்துக்கலாம். செவ்வாய் அப்படிங்கிறத நீங்கள் கால்நடைக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த இரண்டு அமைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா 8 10 வேலை செய்யும். காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் விருச்சகம், காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் மகரம். 8 10 கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ நீ கோவிலில் வந்து திருவிழாவில் வந்து கிடா வெட்டி வழிபாடு செய்கிற கோவில்களில் போய் வழிபாடு செய்வது, அந்த தெய்வங்கள் உங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக பிடிக்கும், அந்த தெய்வத்தை போய் கெட்டியாக பிடிப்பது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு வந்து தோஷங்கள் இல்லாமல் அந்த இறைவன் அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பான். சரி, கோவிலில் போய் ஒரு கிடா வெட்டி பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ஓகே, நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம். புதுசாக நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் இதுக்கு முன்னால் பண்ணதில் இப்போ பண்ணலான்னு இருக்கோம். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கிடா வெட்டுறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சுன்னா, மனசு கொஞ்சம் உறுத்தலாக இருந்ததுன்னா, நீங்கள் அந்த கோவிலில் கொண்டு கோயில் கிடா என்று சொல்லக்கூடிய கிடா சேவல் போன்ற அந்த உயிர் சம்பந்தப்பட்ட ஜீவன்களை வந்து கோவிலில் போய் காணிக்கையாக நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க. கோவில் நிர்வாகத்தில் என்னமோ பண்ணிக்கிறோம் பண்ணிட்டு போட்டோம். மற்றபடி அதை வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜை புனஸ்காரங்கள் நீங்கள் என்னென்ன செய்யணுமோ கரெக்டாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து வீடு சார்ந்த விஷயத்தை வந்து தட்டுறது, உடைக்கிறது, பூசுறது, அப்புறம் உடைக்கிறது, இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஜாதகம் யோகமாக இருக்கும் பட்சத்தில், நேற்று இந்த செங்கல் வச்சு கட்டணும் சரியில்லை தட்டி எடுத்துரு, இந்த ஜன்னல் வச்சோம் சரியில்லை பிடுங்கி எடுத்துரு, இப்படி அவங்க மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு யோகம். வருஷம் ஒரு தடவை உங்கள் வீட்டில் உள்ள ஏதோ ஒரு விஷயத்த ஒரு மேசனை கூப்பிட்டு அதை விஷயம் தட்டி அதை பூசி விடப்பா, சும்மா இருந்தால் கூட தட்டி பூசி விட்டு இப்படி ஒரு சில விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. இதுதான் உங்களுக்கு வாழ்வியலாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம். கட்டடங்களை நீங்கள் அடிக்கடி உடைத்து கொண்டே இருக்க வேண்டும். உடைச்சி உடைச்சி நீங்கள் கட்டி கட்டி இப்படி பரிகாரமாக செய்யக்கூடிய விஷயம் என்ன? டக்குன்னு இப்போ செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளே இருக்குது, சனி ஏழை சனி உள்ளே வரப்போறாரப்பா ஐயோ அப்படின்னு பயப்படக்கூடாது. என்ன பண்ணுறது? ஒரு படிக்கட்டில் ரேச ஒரு இந்த அளவுக்கு உடைச்சி எடுத்துட்டு ஒரு மேசனை கூட பூசி விட்ருங்க, அது பரிகாரம். இப்படி ஒரு சில விஷயத்தை மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்கள் வழிபாடு உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும், கெட்டியாக பிடிச்சிக்கிங்க.
செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குன்னா அவங்க வந்து கருப்பசாமி, ஐயனார், சரிங்களா, கால பைரவர், காக்கும் கடவுள்கள்னு சொல்லக்கூடிய ரோட்டோரமாக இருக்கும் இல்லை விட எல்லையோரமாக இருக்கக்கூடிய காக்கும் தெய்வங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆண் தெய்வமாக இருந்தால் இவங்களுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு வழிபாடு செய்வாங்க. கருப்பசாமி, சுடலமாடசாமி, முனீஸ்வரன், காவல் தெய்வங்கள், இது போன்ற தெய்வத்தை ரொம்ப விரும்பி வழிபாடு செய்வீங்க. அந்த வழிபாடு முறையை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருங்க, நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். அப்போ எல்லா விஷயத்துக்குமே வந்து பரிகாரம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் செஞ்சேன் அப்படின்னாச்சுன்னா பரிகாரம் சக்ஸஸ் ஆகுமா? ஆகாது. நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய செய்ய செய்யத்தான் உங்களுக்கு அது யோகமாக வேலை செய்யும். சகோதர உறவுகளால் பிரச்சனை வராது, ரத்தத்தில் பிரச்சனைகள் இருக்காது, ஹீமோகுளோபின் குறையாது, ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்ணில் படாது, மங்களகரமான விஷயம் ஈஸியாக அரங்கேறிடும். செவ்வாயின்னு சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை வரும். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய வீரம் வேகங்கள் உங்க கூடவே இருக்கும். நிலம் சொத்து சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து வளர்ந்து கொண்டே இருக்குமே தவிர வாழ்க்கையில குறையாது. இதை தான் நீங்கள் பரிகாரமாக வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து செவ்வாய் சனி அப்படிங்கிறது வந்து உங்கள் இஷ்டப்பட்ட தெய்வம், குல தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் வந்து ஒரு இரும்பு ஆயுதம் அல்லது செம்பு ஆயுதம், காக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய காவல் தெய்வங்கள் கையில் வச்சுக்கிறதுக்கு இரும்பு ஆயுதங்களும், உள்ளே கருவறைக்குள்ளே இருந்து மூலவராக இருந்து அருள் பாலிக்கும் தெய்வங்களுக்கு செம்பு என்று சொல்லக்கூடிய உலோகத்திலான ஆயுதங்களையும் நீங்கள் வாங்கி இறைவனுக்கு நீங்கள் காணிக்கை கொடுத்துட்டு உங்கள் வழிபாடு முறையை தொடர்ச்சியாக செய்ய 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 இந்த செவ்வாய் சனி வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், தோஷத்தை செய்யாது. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது காப்பர், சனி அப்படிங்கிறது இரும்பு. சனி அப்படிங்கிறது காவல் தெய்வம், செவ்வாய் அப்படிங்கிறது காவல் தெய்வம் தான், சரிங்களா? ஆனால் அது எல்லையோரமாக இருக்கக்கூடிய மாரியம்மனாக இருக்கலாம். பெண் தெய்வமாக இருந்தால் மாரியம்மன், காளியம்மன் போன்ற தெய்வமாக இருக்கும். ஆண் தெய்வமாக இருந்தால் வீரபத்திரர் அப்படி பெரிய கம்பீரமான தெய்வமாக இருக்கும். சனி செவ்வாய் சம்பந்தப்படும் போது ரத்தங்கள் பலிக்கிடா கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்களாக நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதை கரெக்டாக நீங்கள் கையில் பிடிச்சிட்டு வரும்போது என்ன ஆகுன்னா நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதார ஏற்றங்கள், செவ்வாயால் கிடைக்கக்கூடிய தோஷங்கள், இது போன்ற விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் அரங்கேறாது. டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாயிரும், நில பிரச்சனை சரியாயிரும், சகோதர சகோதர கருத்து வேறுபாடுகள் சரியாயிரும். உங்களுக்கு விபத்து சார்ந்த விஷயங்கள், சகோதர சகோதரர்களுக்கு விபத்து சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வம்சத்திலே வர அரங்கேறாது. இப்படி தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதே அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை, இது நீங்கள் எல்லா கணக்கில் எடுத்துக்கோங்க. நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்தாலும் சரி, ஜாதகத்தில் எந்த அமைப்பில் வந்தாலும் சரி, பார்வை, சேர்க்கை, நட்சத்திர சாரங்கள், கோச்சாரங்களில் செவ்வாய் சனி சேர்க்கை, இப்படி எல்லா விஷயத்துக்கும் இந்த பரிகாரம் சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ இது போன்ற பரிகாரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக வாழ்க்கையில் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், பொருளாதார ஏற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் கோவிலில் போய் பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுப்பதும், ஆண்களாக இருந்தால் மொட்டை போட்டு வழிபாடு செய்வதும் நல்ல முன்னேற்றமாக இருக்கும்.
ஏன்னா காலதேவனுக்கு 1ஆம் அதிபதி அப்படிங்கிறது யாருன்னா மேசம். காலதேவனுக்கு 10ஆம் அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி. அப்போ இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னாலே இந்த ஜாதகர் வாழ்நாளில் வருஷத்தில் ஒரு தடவை மறக்காமல் முடிக்காணிக்கை கொடுக்க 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 இந்த ஜாதகருக்கு தொழிலில் இருக்கிற விரக்திகள், தொழிலில் இருக்கிற நஷ்டங்கள் எல்லா விஷயத்துக்கும் A to Z எல்லா விஷயத்துக்கும் நிவர்த்தி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தைரியமாக அந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் செவ்வாயால் வரக்கூடிய யோகங்களும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய யோகங்களும் இரண்டு கிரகங்களும் ஒரு சேர சேர்ந்து உங்கள் ராசி லக்கணப்படி அந்த ஸ்தானம் வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்கள் வழியாக கிடைக்கக்கூடிய யோகங்களை இந்த கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். மின் மோட்டார் உங்கள் வீட்டில் இருந்தால் ரிப்பேர் ஆகிட்டு தான் இருக்கும். செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாச்சு அப்படின்னா மின் மோட்டார் உங்கள் வீட்டிலே ரிப்பேர் ஆகும், கிரைண்டர் ரிப்பேர் ஆகும், மிக்சி ரிப்பேர் ஆகும், வீட்டில் ஃபேன் ஒன்றா ஃபேன் ரிப்பேர் ஆகும். இப்படி எந்த விஷயம் ரிப்பேர் ஆனாலும் சரி, கோவில்களும் சரி வீடுகளும் சரி ரிப்பேராக இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் சரி செய்து கொடுங்க. உங்கள் வீட்டில் ரிப்பேராக இருந்தால் உடனே அதை சரி செய்து போடுங்க. அப்படி சரி செய்ய செய்ய செய்யத்தான் அது ரன்னிங்கில் இருக்கும். அதை தூக்கி ஓரமாக போடப்பா அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா சனி என்று சொல்லக்கூடிய குப்பையை தூக்கி நீங்கள் ஓரமாக போடுறீங்க, சனி பகவான் என்று சொல்லக்கூடிய இரும்பை தூக்கி ஓரமாக போடுறீங்க. அது மட்டும் போட்டால் பரவாயில்லை, ஏன்னா ஒரு இடத்துல ஒரு ஓரமாக இருக்குது. கூடவே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ரன்னிங்கில் இருக்கிற பொருட்கள் ரிப்பேராக இருக்கும்போது வாழ்க்கை ரிவேஸில் வரும். யோசிச்சு பாருங்க, புரியும் சரிங்களா? உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய ரன்னிங்கில் இருக்கக்கூடிய மின் சாதன பொருட்கள் ரிப்பேராக இருந்தால் உங்கள் வீட்டில் வந்து பண பிரச்சனைகள், பொருளாதார இழப்புகள், சண்டை சச்சரவுகள், முன்னேற்றம் இல்லாத சூழல் கண்டிப்பாக இருக்கும். அனுபவத்தில் உணர்ந்த விஷயம்தான். என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய ஒவ்வொரு பரிகாரமும் இப்படித்தான். இதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க வீட்டில் பாருங்கள், இரும்பு என்று சொல்லக்கூடிய இரும்பு உலோகத்தில் ஆன ஃபேன், மிக்சி, கிரைண்டர், சரிங்களா, அல்லது வாஷிங் மிஷின், இப்படி ஏதோ ஒரு பொருள் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ரிப்பேரில் ஓரமாற்றி வச்சுருப்பீங்க. அதை ரெடி பண்ணி அதை ரன்னிங்கில் விடுங்க. செவ்வாய் சனி யோகமாக வேலை செய்யும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.